2000 வருஷம் பழக்கம் இருக்குதான்னு ஒரு முதல்ல கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த துணி ஃபேமஸ் ஆகிறதுக்கு காரணம் இதுதான். இது துணி கிடையாது, இது ஒரு பிளட் பிரிண்ட். 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே காட்சி வைக்கும் பொழுது ஒரு போட்டோகிராஃபர் அதை போட்டோ எடுக்கிறாரு. முதல்ல போட்டோகிராஃபி வந்தப்ப அது பிலிம்ல தான் வந்துச்சு. இப்ப இருக்கிற மாதிரி நம்ம டிஜிட்டல கிடையாது. எடுத்து டெலிட் பண்ணி எடுத்து டெலிட் பண்ணலாம் பண்ண முடியாது. போட்டோ எடுத்து பார்க்கிறாரு. எடுத்த உடனே அந்த நெகட்டிவ்ல இந்த முகம் தெரியுது. நீங்க இங்க பார்க்கும் போது இது முகம், இது ரெண்டு கை, இங்க கால் இருக்குது. இதே விஷயம் அந்த துணியில தெரியுது. இங்க ஒரு கரை தெரியுது. இது எல்லாமே அந்த துணியில தெரிகிற விஷயம். இந்த துணி, இந்த போட்டோ ஏன் ஃபேமஸ் ஆகுதுன்னு சொன்னா, இது 3 டைமென்ஷன்ல உங்களுக்கு தெரியுது. அங்க முகம் தெரியல, இங்க முகம் தெரியறதுக்கான காரணம் முகம் வெளியே தெரியுது. நீங்க எங்க இருந்து பார்த்தாலும் இந்த முகம் தெரியும். இதை வச்சு என்ன பண்றாங்க, இந்த துணி ஒரிஜினல் துணின்னு சொல்லும் போது 33 அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் யூதர்களும் சேர்த்து 30 வருஷமா என்ன பண்றாங்கன்னா, இது துணி இல்லைன்னு போராடுறாங்க. இந்த துணி உண்மையான துணி இல்லைன்னு போராடுறாங்க. 1990ல இது உண்மையான துணி இல்லை, பொய்ன்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, இது ஜெர்மன் நாட்டுல ஒரு ஆலயத்துல பாதுகாப்பா வச்சிருந்தாங்க ஒரு வெள்ளி பெட்டிக்குள்ள. அந்த வெள்ளி பெட்டிக்குள்ள வைக்கும் போது நெருப்பு பிடிச்சி தீ பட்டதுனால இந்த காயமாயிருக்கு. இந்த துணியில பட்ட தீ காயம்தான் அது, இயேசுவோட காயம் கிடையாது. இதுதான் இயேசுவோட உடம்பு. அப்ப கார்பன் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக துணியை வெட்டுறாங்க. வெட்டினதோடைய அடையாளம் தான் இங்க இருக்க இதே துணி அடையாளம் அங்கவும் இருக்கும். அப்ப என்ன பண்ணுதுன்னா, இந்த துணி நெருப்பு பிடிச்சதுனால சைடெல்லாம் கிழிஞ்சிருக்குது. அதை சரி பண்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா, கிளேஷன் சிஸ்டர்ஸ் ஒரு 4 சென்டிமீட்டருக்கு ஒரு துணியை எடுத்து ஓரமா வச்சு அதை தைக்கிறாங்க. அப்படி தச்சதுடைய துணியை எடுத்தது வெட்டி பார்த்ததுனாலதான் இது 13 நூற்றாண்டு பழக்கம் இருக்கே தவிர 2000 நூற்றாண்டு இல்லை, இது பொய்ன்னு சொன்னதுக்கான காரணம். 1978 ஜான் பால் செகண்ட் என்ன பண்றாருன்னா, இதை மறுபடியும் ஒரு துண்டு எடுத்து டெஸ்ட் பண்ண அனுப்ப சொல்றாரு. அதனாலதான் உள்ள இருக்கிற அந்த கட்டு. அதுக்கப்புறம் இதை என்ன பண்றாங்கன்னா, இந்த துணி 2000 வருஷம் பழக்கம்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த துணிக்கு ஒரு பெயர் இருக்குது, மசது துணின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, இஸ்ரேல் பாலஸ்தீன பகுதியில இருக்கிற ஒரு பட்டணத்து பெயரை தான் மசது பட்டணம். அந்த பட்டணத்துல இந்த துணியை மட்டும்தான் நெய்வாங்க. இது சாதாரண ஒரு ஏழைக்கு கிடைக்கிற துணி கிடையாது, பணக்காரன் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய துணி. இந்த போட்டோவை பார்த்தீங்கன்னா உடம்புல ஒட்ட துணி இல்லாம இருக்கிறவருக்கு இந்த துணி எங்கிருந்து கிடைச்சது? முதல் கேள்வி. இவர் அடக்கம் பண்ணப்பட்டதுக்கும் இந்த துணிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு கேட்டா ஒரே பதில் மட்டும்தான் பைபிள்ல சொல்லுது. அரிமத்தியா ஒரு சூசை பிலாத்துக்கிட்ட போய் இயேசுவை அடக்கம் பண்ண கேட்கிறாரு. தன்னோட கல்லறையில அடக்கம் பண்ணும் போது தனக்காக வச்சிருந்த துணியை கொடுத்ததுனாலதான் அந்த துணி இருக்கிறது. அது ஒரு லெனன் கிளாத்.
இதெல்லாம் சொல்லும் போது அடுத்து கேட்கிறாங்க, இது சரி, இது பழசே வச்சுக்கலாமே, உண்மையிலேயே இது இயேசுவ முடியாத துணைதானா, அதுக்கு என்ன சாட்சின்னு கேட்டோம்னா, அவர் உடம்புல இருந்த காயங்களை தவிர நம்ம வேற எதுவும் சொல்ல முடியாது. நெத்தியில இருந்த முள்முடியுடைய அடையாளம், விழாவில் இருந்த ரத்தக்கரை, கைகள் மணிக்கட்டுல இருந்த காயம், இங்க இருந்த இந்த கரை, வட்டமான கரை, அதுக்கு கால்கள் இருக்கிற காயம். ஆனா இந்த இருக்கிற இதுக்கும் நம்ம சிலுவையில பார்க்கறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கிறது. ஏன்னா அது 16ஆம் நூற்றாண்டுகள்ல மட்டுமே வரையப்பட்ட ஒரு படம். அதனால நம்ம பார்க்கிற முள்முடி இப்படி இருக்கும். அங்க இருக்க சிலுவையில ஆண்டவருக்கு உள்ளங்கையில ஆணி இருக்கும், இங்க இருக்கிறது முழங்கையில இருக்கிறது, இந்த மணிக்கட்டுல இருக்கிறதுக்கான காரணம். அப்ப இது ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்றாங்க, இது அவர் இல்லைங்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு முழங்கை இறந்து போனதை எடுத்து கொண்டாந்து வெயிட்டை கட்டி தொங்க விட்டு பாக்குறாங்க. 40 கிலோ வரைக்கும் அது தாங்குது. 40 கிலோவுக்கு மேல கை கிஞ்சிருது. அப்ப முடிவுக்கு வராங்க, மணிக்கட்டுல தான் ஆணி அடிச்சிருக்கணும். அதுக்கான காரணம் என்னன்னா, இவருடைய உயரம் 6.4, நீங்க பிஎம்ஐயோட பாத்தீங்கன்னா ஒரு 80ல இருந்து 90 கிலோ இருக்கணும். அப்படிப்பட்ட மனிதனுடைய உடம்பை கண்டிப்பா உள்ளங்கையில அடிக்க முடியாது, மணிக்கட்டுல தான் அடிச்சிருக்கணும்னு நம்புறாங்க. அடுத்த கேள்வி அவங்களே சொல்றாங்க, இது இயேசுவோட உடம்பு இல்லை. ஏன்னா விவிலியம் சொல்லுது அவர் ஊனம் இல்லாத ஆடா இருந்தேன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு விரல் தெரியும். இந்த விரல்ல பாத்தீங்கன்னா 4 4 விரல் தான் இருக்குது. அப்ப இன்னும் 2 விரல் இல்ல, 2 கட்ட விரலை காணோம். உடனே சொல்றாங்க இது இயேசுவோட உடம்பு இல்லைன்னு. மறுபடியும் சொல்றாங்க, மணிக்கட்டுல அடிச்ச அந்த ஆணி மெயின் நரம்பை கட் பண்ணதுனால கட்ட விரல் மடங்கி இருக்குதுன்னு அவங்களே சொல்றாங்க, இது இயேசுவோட உடம்புன்னு வராங்க. அதை விட முக்கியமான காரணமா சொல்றது இங்க இருக்கிற இந்த கரை, இது ஒரு மலர் கொத்தினுடைய மகரந்த பூவினுடைய பொடி பட்டதுனால இந்த கரையாயிருக்குது. இது மார்ச் மாசத்துல இருந்து மே மாசத்துக்குள்ள போகக்கூடிய ஒரு 4 மணி பூவினுடைய மகரந்தம்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு சயின்டிபிக் நேம் சொல்றாங்க, கப்பாசியா இஜிப்சியாங்கிறது அதனுடைய பெயர். அதுக்கும் இந்த உருவத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குன்னு சொன்னா, அவர் இறந்தது 3 மணி, அடக்கம் பண்றதுக்கு பர்மிஷன் வாங்கி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் 4 மணி ஆயிடுச்சு. அதனால இந்த பூவும் அவர் இறந்த நேரம் ஏப்ரல் 15ன்னு சொல்றாங்க. அப்ப மார்ச்ல இருந்து மே மாதம் மட்டும்தான் போகக்கூடிய ஒரு 4 மணி பூனா இது அவருடைய உடம்புன்னு சொல்லியாச்சு. அவர் இயேசு மனுஷனா இருந்ததுனால அவர் பிளட் குரூப் என்னன்னு கேட்கிறாங்க. அது ஏபி பாசிட்டிவ். ஏபி பாசிட்டிவ் தான் அவரோட பிளட் குரூப்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வேற ஏதாவது சொன்னோம்னா, திருப்பலியில நற்கருணை அதிசயங்கள் நடந்திருக்குது. அது இந்த ரசம் ரத்தமா மாறினதுனால அந்த டெஸ்டும் ஏபி பாசிட்டிவ்னு சொல்றாங்க. ஏபி பாசிட்டிவ் சொன்னதுக்கு அப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்றாங்க. அந்த டிஎன்ஏ டெஸ்ட்ல அப்பா அம்மாவுடைய எல்லாமே கண்டுபிடிக்க முடியுமே, இந்த டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாங்களான்னு கேட்குறாங்க. நியூக்ளியர் டிஎன்ஏ, மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏ ரெண்டு தந்தை வழி தாய் வழி டிஎன்ஏ இருக்கும். ஆனா இந்த துணியில தந்தை வழி டிஎன்ஏ இல்லை, தாய் வழி டிஎன்ஏ மட்டும்தான் இருக்குது. உலகத்துல ஒரே ஒருத்தர் தான் அப்படி பிறந்திருக்காரு, அவர் தான் சொல்றாங்க. அந்த பொண்ணுடைய வரலாறு ஏதாவது கண்டுபிடிக்கப்படும்னா அந்த பெண் இஸ்ரேல் பாலஸ்தீன பகுதியை சேர்ந்த பெண்ணுங்கிறாங்க. அதனால அன்னை மரியாள்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். இதெல்லாம் வச்சு இந்த துணியை பெருசா சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, இந்த துணியில இந்த உருவம் எப்படி பதிஞ்சதுன்னு கேட்கறாங்க. இறந்து போன உரம் ஒரு உடம்புல ரத்தக்கரை பதிய வச்சு துணியை தொட்டு எடுத்தா இதுல வரல அப்படின்னா என்ன அர்த்தம்? ரத்தத்தை தொட்டு உங்க துணியில விட்டீங்கன்னா இந்த பக்கம் ஊறி அந்த பக்கம் வந்துடும். ஆனா இந்த துணியில ரத்தம் ஊறவே இல்லை, அப்புறம் எப்படி உருவம் பதிஞ்சுன்னு கேட்கறாங்க. உருவம் பதியணும்னு சொன்னா 48,800 கோடி அல்ட்ரா வயலட் ரேசஸ் ஒரு ஸ்பிளிட் டைம்ல இப்படிங்கிறதுக்குள்ள வெளியே வரும். இது கொஞ்சம் மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, அந்த இடமே வெடிச்சு சதறிடும். இதை நீங்க பார்க்கணும்னு சொன்னா ஜெராக்ஸ் எடுக்கிற பழக்கம் கடைக்கு போயிருந்தீங்கன்னா தெரியும். பேப்பரை வச்சதுக்கு அப்புறமா ஒரு லைட் இப்படி பாஸ் ஆகும். அதை விட வேகமா இந்த லைட் பாஸ் ஆனா மட்டும்தான் இதுல துணியில பதிய முடியும். அதனாலதான் அந்த துணியில அந்த துணி நெகட்டிவாகவும் நெகட்டிவ் பிலிம் பாசிட்டிவாகவும் தெரியுது. அதனால மட்டும்தான் இந்த உருவம் தெரியுதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு கேட்டதுக்கு அப்புறம் அடுத்த கேள்வி கேட்கறது, அப்ப இது ஒரிஜினலான்னு கேட்கிறோம். இது ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல் துணி டூரிங்ல இப்பவும் இருக்கு. ஆனா போப் பெனடிக்ட் சிக்ஸ்டீன்த் என்ன பண்றாருன்னா, இந்த துணியை 3 வகையான காப்பி எடுக்க சொல்றாரு. ஒன்னு ஃபாரன்சிக் காப்பி, ரெண்டாவது ரெலிக் காப்பி, மூணாவது மியூசியம் காப்பி. மியூசியம் காப்பினா காட்சி மட்டும்தான் படுத்தப்படும். ரெண்டாவது ரெலிக் காப்பினா அது புனித பண்டம், தொடலாம், ஆசீர்வாதம் பெறலாம், அதை நாங்க மரியாதை வணக்கம் செய்யலாம். மூணாவது ஃபாரன்சிக் காப்பி, நீங்க ரிசர்ச் பண்ணலாம், சர்ச் பண்ணலாம், உண்மையான கண்டுபிடிக்கலாம், அதுக்காக யோசிக்கலாம். நம்ம இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அடுத்த கேள்வி நம்ம கேட்போம், என்னன்னு, இது என்ன வகை காப்பின்னு. நீங்க ஒருவேளை சுத்தி பார்த்துட்டு வரும்பொழுது அதை பார்த்த உடனே உங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்திருந்தோ இல்லை உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆடி வைப்ரேஷன் ஆயிருந்துச்சுன்னா இது உண்மை காப்பியா எடுத்துக்கலாம். இல்லை நீங்க சும்மா பார்த்துட்டு மட்டும்தான் வந்தீங்கன்னா இது மியூசியம் காப்பி. இல்லை நீங்க பார்க்கும் போதே சுரண்டி பார்த்து இதுல உண்மையாலுமே அந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொன்னா இது ஃபாரன்சிக் காப்பி. உங்க அனுபவங்கள் தான் எல்லாமே. அறிவியலோடு ஆன்மீகத்தை தேடுங்கள், உங்கள் ஆன்மீகம் ஆழப்படும். கேள்வி கேளுங்க, நம்புறதுக்கு முன்னாடி. நம்பிட்டா கேள்வியே கேட்காதீங்க. வாழ்த்துக்கள், நன்றி.